நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று அதிரடியாக சரிந்துள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தங்கத்தின் விலை இன்று அதிரடியாக சரிந்துள்ளது. கடந்த சில வாரங்களாக தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டி வந்திருந்த நிலையில் இன்று அதிரடியாக சரிந்திருப்பது நகைப்பிரியர்கள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு இன்ப அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூவாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்துக்கும் ஒரு சவரனுக்கு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போல வரலாறு காணாத உச்சத்தை எட்டி வந்த வெள்ளியின் விலையும் இன்று அதிரடியாக குறைந்துள்ளது. கிராமுக்கு நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியானது தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையாக சரிந்திருக்கு. இது இல்லத்தரசிகளிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.